Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
திருமணம் செய்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து திருமணம் செய்யறதுக்கு முன்னாடி பல நாட்களுக்கு முன்னாடியே நல்ல நேரம் நல்ல காலம் இதெல்லாம் பார்த்து தான் செய்கிறாங்க. என்னதான் நேரம் காலம் பார்த்து செஞ்சாலும் திருமணம் ஆகும்போது நடுவில் வந்து ஒரு சில திருமணங்கள் முறியறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
எல்லாம் நல்ல நேரம் எல்லாம் பார்த்து தான் செய்கிறாங்க. சந்தேகம், நான் ஒன்றும் தப்புலாம் சொல்லலை. இந்த ஜோசிய நூல்களில் நான் ஏற்கனவே இங்கே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். காளிதாச கவியினுடையது உத்தர காலாமிர்தம்னு பேர் பல சொல்லியிருக்கேன் நான் இங்கே இந்த நிகழ்வுகள் என்னும் நிகழ்வுகளில். ஜோசிய நூல்களில் மிகவும் பழமையான நூல்கள் அடியனிடம் உள்ளன. ரொம்ப பழங்காலத்துது. நினைவில் வைத்து கொள்ளுங்கள். இன்னைக்கு கல்யாணத்தில் ஏம்மா இன்றைக்கி நடக்கிற கல்யாணத்தை தானே கேட்குற தாயி?
ஆமாம்.
ஏன்னா இந்த காலத்து பசங்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதாக இருக்குது, தெரியுதா? இன்று நடக்கும் திருமணங்கள் கிட்டத்தட்ட 90% மேல், ஓ தப்பாக சொல்லிட்டனோ மன்னிக்கவும், 95% மேல் திருமணங்கள் முறையாக நடத்தப்படவில்லை. என்ன கண்ணு என்ன இவ்வளோ பெருசாகுது உடனே? என்ன தாத்தா இது, இன்றைக்கி நடக்கிறதுல 95% கல்யாணம் முறையாக நடக்கலை அப்படின்னு. அப்புறம் எல்லாம் நல்ல நாள் பார்த்து, பொருத்தம் பார்த்து, அது பார்த்து, இது எங்கே எல்லாம் பண்ணுறோம் இல்லையா? எல்லாம் பண்ணுறோம். ஏடிஎம் மிஷினுக்கு எதுக்கு போகிறோம்? பணம் எடுக்கிறதுக்கு தானே போகிறோம். எல்லாம் கரெக்டாக எல்லாம் அந்த நேரத்துக்கு அங்கே போய் அவ்வளவு தூரம் இங்கேருந்து நம்ம அங்கே போனாலும் வரிசையில் நிற்கிறோம், உள்ளே போகிறோம், அங்கே ஒருத்தர் உள்ளே இருக்கும்பொழுது அடுத்தவர் போகக்கூடாது, எல்லாம் ரைட்டு. ஆனால் அந்த அட்டையை கார்டு சொருகிட்டு அதில் முறைப்படி செயல்படுத்த மாட்டோம் என்றால் அப்புறம் என்ன? நீங்கள் போட்ட டயத்தில் தானே வந்திருக்கேன், லைனில் நின்று தானே வந்தேன், பிரயோஜனப்படாது. காரணம், அவர்கள் எல்லாம் கால நேரம் எல்லாம் குறித்து கொடுத்தாச்சு கல்யாணத்துக்கு. ஆனால் இன்று நடக்கக்கூடிய திருமணங்கள் ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, தெரியுதா?
கல்யாணத்துக்கு முன்னால் மாப்பிள்ளையும் பொண்ணும் இப்படி பக்கத்தில் பக்கத்தில் உட்காண்டு என்னது ஃபோட்டோ ஷூட்டு, வீடியோ ஷூட்டு, எங்கள் அப்பாடா ஆத்தாடி நானா என்னெல்லாம் நடக்குதியா. இவ்வளவு அட்டூழியத்தையும் பண்ணிவிட்டு இவ்வளவு செய்யக்கூடாத செயல்களையும் செஞ்சிட்டு அப்புறம் நாங்கள் மிகவும் சரியாக அந்த குறிப்பிட்ட காலத்தில் அந்த நேரத்தில் தான கல்யாணத்தை பண்ணினோம், எங்கே பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். தெரியுதா? அடுத்தது முகூர்த்தம். முகூர்த்தம்ங்கிறது எதுக்கு? இதுக்கு தானே, திருமாங்கல்ய தாரணத்துக்கு சந்தேகம் இல்லையா? ஆனால் இந்த முகூர்த்தம்ங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்கோ, இதுக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கி இது மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். கல்யாணங்களில் முகூர்த்தம் என்பது அம்மா முக்கியமான சடங்குமா. நாம் செயல்படுறோமோ இல்லையோ தெரிஞ்சுக்குவாவும் தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தான் சனாதனம் அடுத்த தலைமுறைக்கு. தெரியுதா? முகூர்த்தம் திருமாங்கல்ய தாரணத்துக்கு மட்டும் அல்ல, அந்த முகூர்த்தம் என்பது இதுக்கு எது? கல்யாண பத்திரிகையில் போட்டிருப்பாங்களே பாணி கிரகணம்னு. கிரகணம்னா பிடிப்பது, பாணின்னா கை. கைப்பிடி நாயகன் தூங்குகையில் பட்டினத்தார் பாடுறாரே, கைத்தலம் பட்ட கணா கண்டேன் தோழி நான் ஆண்டாள் நாச்சியார். ஆகவே இது ரொம்ப முக்கியமான சடங்கு. எது? கையை பிடிக்கிறது. மாப்பிள பொண்ணு கையை பிடிங்கோ அப்படிங்கிறார். அவன் சொல்கிறான், போன வாரம் கூட ஃபுல்லாக அப்படியே ரெண்டு பேருமா தான் கையை பிடிச்சிக்கிட்டு தான் அப்படியே ஊர் ஊராக சுற்றினோம், ஊட்டியெல்லாம் கூட போயிட்டு வந்தோம், ரொம்ப சந்தோஷம்ப்பா, விட்டுரு, ஆளை விட்டுரு. தெரியுதா? அடுத்தது அந்த சப்தபதினி 7 அடி நடந்து வருவாங்க இல்லையா, அதுக்கும் முகூர்த்தம். இந்த மூணும் முக்கியம். எல்லாத்துக்கும் மேலே அந்த திருமாங்கல்ய தாரணை நடந்து அந்த கல்யாணம் செய்து வைக்கக்கூடிய அவர் சொல்லக்கூடிய நேரம் வரையில் மேடைகளில் ஏறுவதோ, அதாவது கல்யாணம் இதில் ஏறுறதோ, மாப்பிள்ளைக்கு ஹாய் கை கொடு ஹாய் கூடவே கூடாது. இவ்வளவு தவறுகளையும் பண்ணிவிட்டு அவங்க குறித்த நேரத்தில் தானே பண்ணினோம், அப்புறம் திருமண முறிவுகள் ஏன் என்றால் நாம் தவறுகள் செய்துவிட்டு அவர்கள் மேல் பழி சுமத்தலாமா? நீ சொல்லு, புரியுதா இல்லையா?
புரியுது ஐயா, புரியுது.
அது போது.